இந்த ஆட்சியை எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய சாதனை என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
டிக்கெட் இல்லாமல் ட்ரெயின் ஏறி வந்தவரோட குடும்பம் ஆசிய பணக்காரர்களில் இப்போ 10 வரிசையில் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆட்சி முடிச்சோன்னே உலக பணக்காரர்கள் பட்டியலில் போயிடுவாங்க. இதுதான் சாதனை.
இப்போ உள்ள ஊடகம் வந்து நேர்மையாக செயல்படல அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
ஊடக தர்மம் பின்பற்றுகிறாங்க அப்படின்னா இல்லைங்கிறது உண்மை. அது அவர்கள் தெரிஞ்சே செய்கிறேன்னு சொல்ல முடியாது. சில ஊடகங்களுக்கு நிர்பந்தம், சில ஊடகங்களுக்கு மிரட்டல். இப்போ நம்ம பேசுகிறீங்க, இன்னைக்கு கூட நேற்று நாமக்கல்ல போதை ஊசி செலுத்தின 21 வயசு பையன் இறந்துருக்கான். அது இந்த போதை எப்படி இருக்குன்னா, திமுகவோட அயலகாணி செயலாளரே 2000 கோடி ரூபா போதை கடத்தல மாட்டிக்கிட்டு அவரும் அவர் தம்பி இப்போ கேஸ் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, மா சுப்பிரமணியன் சொல்கிறாங்க இது எல்லாத்தையுமே வந்து அரசியலாக்குறாங்க எதிர்கட்சி.
பேசுகிற மா சுப்பிரமணியம் அப்படியே அரசு பரதி பார்த்து கேட்க வேண்டியதானே, எதுக்கு மகாமகத்தை பற்றி பேசுகிறாங்க?
இல்லை, அந்த ரெண்டு ஒப்பீடும் சரின்னு நினைக்கிறீங்க?
எப்படி ஒப்பீடு? புரட்சி தலைவி அம்மாவை மகாமகத்துக்கு கூப்பிட்டாங்க.
நேற்றைய விவாதத்தில் உங்களுக்கும் கோவை செல்வராஜ் அவர்களுக்கு இடையே வாக்குவாதம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இது காரணம் என்ன? அவர் வந்து உங்களை ரொம்ப உரிமையில் பேசினார். எந்த அதிகாரத்தில் வந்து அவர் அப்படி பேச முடிஞ்சுச்சு?
நம்மக்கிட்ட பேசுறதுக்கு தரவுகள் இல்லை அப்படின்னா அதிமுகலேருந்து யார் வந்தாலும் மரியாதை குறைவாக பேசி அவங்கள தூண்டி விட்டு கத்தி கதவடைச்சு மடை மாற்றுங்க அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம். நேற்று மட்டும் முதல் முறையில் பல விவாதங்களில் அவர் செய்யக்கூடிய விஷயம் இதுதான். இப்போ அடுத்த அவங்களோட பிரதான வேலை என்னென்னா, பட்டாத்து இளவரசர் உதயநிதி மாதிரி ஒரு ஆளுமே கிடையாது. இந்த தவெக மாநாடு முடிச்சோடனே அடுத்து ஆரம்பிப்பாங்க விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படின்னு. ஏன்னா அவர் தான் 26 வந்து முதல்வர் வேட்பாளர்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் திரு kovai sathyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக வந்து தன்னுடைய ஆட்சி ஆண்டை 3 ஆண்டு வந்து நிறைவு செஞ்சிருக்காங்க. இந்த ஆட்சியை எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய சாதனை என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
டிக்கெட் இல்லாமல் ட்ரெயின் ஏறி வந்தவரோட குடும்பம் ஆசிய பணக்காரர்களில் இப்போ 10 வரிசையில் இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆட்சி முடிச்சோடனே உலக பணக்காரர்கள் பட்டியலில் போயிடுவாங்க. இதுதான் சாதனை.
இல்லை, மக்களுக்கு வந்து 1000 ரூபா கொடுக்குறோம் மாதந்தோறும், மாணவர்களுக்கு கொடுத்துருக்கோம், அதுக்கப்புறம் வந்து இலவச பேருந்து கொடுத்துருக்கோம், இதெல்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய சாதனைங்கிறாங்க. இல்லம் தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இதெல்லாம் அவங்களுடைய சாதனை தானே சார்?
இதுக்கு நம்ம நிறைய விளக்கம் கொடுத்தாச்சு. நம்ம என்ன பண்ணணும், இப்போ மக்கள்கிட்ட போய் மகிழ்ச்சியாக இருக்கீங்களான்னு ஒரு கெடுத்தீங்கன்னா ஒரு 1000 பேரை 999 பேர் இந்த கொடுங்கோல் ஆட்சி எப்போ வீட்டுக்கு போகணும்னு காத்துட்ருக்கோங்கிறத பதிலாக இருக்குது. இருக்கும்போது அருமை தெரில, இழந்த பிறகு தான் எங்களுக்கு அருமை தெரியுது. எடப்பாடியை இழந்தது அருமை இப்போ தான் தெரியுதுன்னு மக்கள் பேசுவது தமிழகம் ஃபுல்லாக கேட்குது, பட்டி தொட்டி கிராமத்தில் கூட கேட்குது.
சார், அதான் திமுக செய்கிற தவறுகளை வந்து அதிமுக இன்னைக்கு சுட்டி காட்டுதா, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குதா அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் எழுது.
அதாவது திட்டமிட்டு விமர்சனம் வைக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுங்கிறதே கிடையாது. இதெல்லாம் திட்டமிட்டு அவதூறு பரப்புறது. பத்திரிகையாளருங்கிற போர்வையில் வந்து திமுக சாமரம் வீசுகிற ஆள் உட்காத்தி வச்சுட்டு கேள்வி கேட்க வைக்கிறது. மக்கள்கிட்ட இது ஒரு கருத்து திணிப்பு, போலியான ஒரு கருத்து திணிப்பு. இது வரைக்கும் எங்கள் எடப்பாடியார் 600 அறிக்கை மேலே கொடுத்துருப்பார். அந்த 600 அறிக்கை மேலே ஒரு விவாதம் கூட நடக்கலாங்கிறத உண்மை. எவ்வளவோ போராட்டம், இன்றைக்கி கூட மனித சங்கிலி போராட்டம் முடிச்சு தான் வந்து உட்காந்துருக்கேன். எதுக்கு நாங்கள் இன்றைக்கி போராட்டம் பண்ணோம்?
சொத்து வரி உயர்வு, மக்களை எவ்வளோ வந்து கொடுமைப்படுத்துவீங்க, இனிமேல் பின்வாங்குங்க, சொத்து வரியை உயர்த்தாதீங்க அப்படின்னு போராட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக. ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து உங்கள் ஊடகத்தில் எவ்வளோ பேர் அது செய்தியாக போடுறாங்க? ஸ்க்ரோலிங் நியூஸாக போடுறாங்க. ஹரியானா தேர்தல் முடிவுகள், ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தல் முடிவுகள்னு சொல்லி தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. திமுக விசஸ் பாஜக, இந்தி கூட்டணி, இந்தி கூட்டணியில் திமுக பலம் பெறுகிறதா, திமுக அங்கம் வகிக்கும் இந்தி கூட்டணி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கலை யதார்த்தம் வேறையா இருக்கு.
இப்போ உள்ள ஊடகம் வந்து நேர்மையாக செயல்படல அப்படின்னு எடுத்துக்க முடியுமா சார்?
இதே எடப்பாடியாரே சொன்னார், ஊடக தர்மம், நேர்மைங்கிறதோட ஊடக தர்மம்னு ஒன்று. ஊடக தர்மம் பின்பற்றுகிறாங்க அப்படின்னா இல்லைங்கிறது உண்மை. அது அவர்கள் தெரிஞ்சே செய்கிறேன்னு சொல்ல முடியாது. சில ஊடகங்களுக்கு நிர்பந்தம், சில ஊடகங்களுக்கு மிரட்டல். அவங்க தன்னிச்சையாக செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் இல்லை.
யார் சார் மிரட்டல் பண்றா? மிரட்டல் யார் சார் விடுறா?
ஆளுங்கட்சி தான் கொடுப்பாங்க, வேறு யார் கொடுப்பாங்க? உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நான் ஊடக விவாதத்துக்கு வரேன்னா வரமாட்டேன், அவர் தூக்குங்க அப்போ தான் வருவோம்னு சொன்ன ஆதாரத்தை கூட வெளியிட்டேன். இதை ஊடகமே ஒப்புக்கொண்டது. ஆமாம் சார், நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் வந்து வரமாட்டோம்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு எகெயின்ஸ்டாக பேசுறதுக்கு அவங்கள்ட்ட ஆள் இல்லை, ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க, தயவு செஞ்சு நாங்கள் வேற ஆள் எடுத்துக்கிறோம் சார் சொன்னாங்க.
திமுகவிலே ஆள் இல்லைங்களா?
அந்த ஆதாரத்தையும் வெளியிட்டேன், போய் சொல்லலையே.
இல்லை சார், இப்போ
அந்த ஊடகத்திலேருந்து சொன்ன விஷயத்தை நான் ஆதாரமாக வெளியிட்டேன், கலந்துரையாட வெளியிட்டேன்.
சரி.
இது நடக்குது. ஒரு பேச்சாளருக்கே இவ்வளோ அழுத்தம் கொடுத்து மாற்றுற திமுக ஒரு தலைப்பு எடுக்க விட்டுறாங்களா என்ன? ஒரு ஸ்க்ரோலிங் நியூஸ் போகுது, முட்டை உணவு சாப்பிட்டு கெட்ட முட்டையை சாப்பிட்டு பள்ளிகளில் இத்தனை மாணவர்கள் வாந்தின்னா கண்ணு முன்னாடியே அந்த நியூஸை எடுக்க வைக்கிறாங்க, மிரட்டப்படுகிறார்கள். இது ஊடகத்துறையில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் என்ன நடக்குது அப்படின்னு. திமுகவை மிகவும் அபரிதமாக பேசக்கூடிய ஆட்கள் அவங்க மட்டும்தான் வருவாங்க. அதேமாதிரி அவங்க வைக்கிற தலைப்பு அந்த சாதகமாக அப்படி தான் வைப்பாங்க, அப்படி தான் வைக்க விடுறாங்க. இதுதான் கலை யதார்த்தம். ஆனால் எடப்பாடியார் மக்களோடு இருப்போம், நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் மக்களுக்கு தெரியணும், மக்களுக்கு தெரியட்டும். அஇஅதிமுக களத்தில் இருக்கான்னா களத்தில் இருக்குன்னு மக்கள் சொல்லுவாங்க, அதுதான் நம்மளுக்கு முக்கியம். ஒரு 4 ஊடகம் வந்து அஇஅதிமுக களத்தில் இல்லைன்னு சொல்கிறதுனால உண்மை, அது உண்மையாயிராது. உண்மை வேறு, களத்தில் அதிமுக இருக்குங்கிறது தான் உண்மை.
இல்லை இந்த
இப்போ இவரோட அடுத்த கேள்விக்கு, 2021 மிகவும் பலம் வாய்ந்த கூட்டணி, அது ஒரு கட்டமைப்பு தான், ஒரு பிம்பம் தான் பலம் வாய்ந்த கூட்டணி அப்படிங்கிறது. தனித்து நிற்கக்கூடிய தில்லு தெம்பு திராணி இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் அதிமுகனா இருக்குது. இப்போ 2024 நாடாளுமன்றத்தோட தனித்து தான் நின்னும். திமுக அப்படி இருக்குமா?
இருந்தாலும் 40-40 இல்லை 40-40 திமுக வென்றுட்டாங்க சார்.
2 பேர் தான் காப்பாற்றுறாங்க திமுக. 2 பேர் தான் காப்பாற்றுறாங்க திமுக. ஒன்று கூட்டணி, இன்னொன்று ஊடகம். ரெண்டுமே இல்லைன்னா திமுக ஜீரோ.
இந்த ஓட்டு போட்டது மக்கள் தானே சார்.
கரெக்டான கூட்டணி அது இல்லைன்னா திமுக ஜீரோ. ஆனால் அதிமுக அப்படி இல்லை, தனித்து நின்னாலும் போன நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின வாக்கு வங்கிகளை விட இப்போ அதிகமாக வாங்கியிருக்கோம், ஒற்றை தலைமைக்கான அங்கீகாரம் அப்படின்னு. அதனால் பேசுகிறது எப்படி வேணால் பேசலாம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பூன்னு சொல்லுவீங்க, நான் அதை புஷ்பம்பேன், அவர் ஆங்கிலத்தில் ஃப்ளவரும்பார். இவ்வளோதான் வித்தியாசம். விஷயம் ஒன்று தான், எப்படி வேணாலும் பேசலாம்.
சார், அதாவது இப்போ மூன்றாண்டு ஆட்சியில் வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்குது, நிறைய இது வந்து திமுக மேலே வந்து மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க. இதை எப்படி நீங்கள் 2026 வந்து ஓட்டா கன்வெர்ட் பண்ண போகிறீங்க? மக்கள்கிட்ட எப்படி இந்த விமர்சனங்களை அதிருப்தியை வந்து எப்படி நீங்கள் ஓட்டா மாற்ற போகிறீங்க 2026?
நம்ம மக்கள்கிட்ட இது ஒன்றும் பெரிய லெவலில் சொல்லணுங்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னு. பொங்கலில் ஆரம்பிச்சது.
வெள்ளத்தை தூக்கு சட்டியில் தூக்கிட்டு போனாங்க, உருகின வெள்ளத்தை. அரிசியில் புழு நெளிஞ்சுது. ஒவ்வொருத்தர் வயிற்றுல அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், ஏன்டா வயிற்றுல அடிக்கிறாங்க. இந்த ஆட்சிக்கு வந்தோடனே முதல்ல பண்ண வேலை ஒவ்வொருத்தரோட வயிற்றுல அடிச்சது தான், அதுவும் பண்டிகையில். ரெண்டாவது பொங்கலில் கரும்பு கொடுக்கல, எடப்பாடியார் அறிக்கை கொடுத்ததுக்கப்புறம் தான் கரும்பு வேகமாக வாங்க ஆரம்பித்தாங்க. மூணாவது பொங்கலையும் அதே தான். எந்த பொங்கல்லையுமே எதிர்கட்சியாக இருக்கும்போது 2500ன்னு சொன்னவங்க கொடுத்தது எவ்வளோ? 1000 ரூபா தான். இந்த மாதிரி இந்த ஆட்சியோட அவலங்களை வந்து நம்ம எடுத்து சொல்லணுங்கிறத விட மக்கள் அன்றாடம் அனுபவிச்சுட்டே இருக்காங்க. 100 யூனிட் இலவச மின்சாரம் எப்படி தலைகீழாக மாற்றி போட்டாங்க அப்படின்னு எல்லாரும் பார்த்தாங்க. கொடுக்குற அறிவிப்பு வேறையா இருக்குது. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி இவங்க வந்து திமுக ஆட்சி சர்க்கரை பந்தலில் தேன்மொழின்னு பேப்பரில் தான் எழுதுவாங்க. கலை யதார்த்தம் மக்களை வந்து தினம் தினம் கஷ்டப்படுறாங்கங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
சார், அந்த கஷ்டத்துக்கு தான்
எல்லாத்துக்கும் மேலே போதை கலாச்சாரம். இப்போ நம்ம பேசுகிறீங்க, இன்னைக்கு கூட நேற்று நாமக்கல்ல போதை ஊசி செலுத்தின 21 வயசு பையன் இறந்துருக்கான். ஏதாச்சும் எங்கேயாச்சும் இந்த மாதிரிலாம் இந்த தமிழகத்தில் சமீப காலத்தில் இப்படி கேள்விப்பட்டிருக்கோமா? இந்த திமுக வந்ததுக்கப்புறம் தான். அது இந்த போதை எப்படி இருக்குன்னா, திமுகவோட அயலகாணி செயலாளரே 2000 கோடி ரூபா போதை கடத்தலில் மாட்டிக்கிட்டு அவரும் அவர் தம்பி இப்போ கேஸ் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த போதைங்கிறது வந்து கடத்தல், புழக்கம், இதுக்கு வரக்கூடிய கட்டமைப்புகள் எல்லாத்துலேயுமே திமுக தொடர்பு இருக்குது. திமுக ஆட்களும் தொடர்பு இருக்காங்க. காவல்துறை அவங்கள வந்து கண்டிக்க முடியல. சமூகத்தை பாதிக்கக்கூடிய அனைத்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் இந்த ஆரம்ப புள்ளி வந்து இந்த போதை தான். எல்லாத்துக்கும் மேலே டிஜிபி லெட்டர் போடுறாரு, ஐயா மெத்தனால் வந்து கட்டுக்கடங்காமல் போய்கிட்டு இருக்கு, மெத்தனால் தயாரிப்பு கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு, விநியோகம் கட்டுப்படுத்த முடியலங்கிற. எப்போ மரக்காணத்தில் 22 பேர் விஷச்சாராயம் குடிச்சு இறந்ததுக்கு அப்புறம் மெத்தனால் நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார்?
அரசு தான் நடவடிக்கை எடுத்திருக்கும்.
முக்கியமாக மு.க. ஸ்டாலின். ஏன்னா டிஜிபி அவர் தான் ரிப்போர்ட் பண்ணுறாரு, அவர்கிட்ட தானே உள்துறை இருக்குது. நடவடிக்கை எடுக்காமல் எத்தனை உயிர் போச்சு? 68 உயிர் போச்சு. இந்த போன்ற மக்களை வதைக்கிறது மட்டும் இல்லை, மக்களை கொலை செய்கிற விஷயம் கூட இந்த ஆட்சி தான் செய்யுது. இது நம்ம மக்கள்கிட்ட போய் அன்றாடமாக இது நம்ம சொல்கிறத விட நம்ம களத்தில் போய் நின்னோம், மக்கள் நம்மளுக்கு சொல்கிறாங்க 10 விஷயம். நான் பருப்பு 130 ரூபாய்க்கு வாங்கினேன், இப்போ 180 ரூபாங்கிறாங்க, 190 ரூபாங்கிறாங்க. ஆயிலில் நான் 140 ரூபாய்க்கு வாங்குறேன், இப்போ 270 ரூபாங்கிறாங்க. மக்கள் நம்மளுக்கு தரவு சொல்கிறது. கொரோனா காலத்தில் கூட நாங்கள் தக்காளி வந்து 20 ரூபாய்க்கு மேலே வாங்கலை. ஆனால் எல்லாம் சரியாயிடுச்சுங்கிற தக்காளி 100 ரூபாய்க்கு நடந்ததே இல்லையா? அது நடந்த விஷயம் தானே.
கண்டிப்பா சார். இல்லை, மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்றீங்க சார்.
அது வந்து மக்களுக்கு தெரியுது. அதை வந்து தீர்க்கக்கூடிய இடத்துல யார் இருக்கா அப்படின்னு மக்கள் அடுத்தது பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா யாரை பார்ப்பாங்க?
எதிர்கட்சியார்.
5000 ரூபாய்க்கு ஒரு குடும்பம் நடத்திட்டு இருந்தாங்க கிராமத்தில். இன்றைக்கி அதே குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் இல்லாமல் குடும்பம் நடத்த முடியலங்கிறது கலை யதார்த்தம்.
இல்லை, அதுக்கு தான் இலவசமாக கொடுக்குறாங்களா சார்? புதுமை பெண் திட்டத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு 1000 ரூபாய் தராங்க, மாதந்தோறும் இல்லத்தரசிக்கு 1000 ரூபாய் தராங்க. இந்த 3000 ரூபாயை வச்சு அவங்க வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்களே சார் திமுக.
3000 ரூபா கொடுத்து வாழ்க்கை நடத்த முடியும்னு சொல்லி திமுக குடும்பத்தை சார்ந்த யாரோ ஒருத்தர் வந்து 3000 ரூபா கொடுத்து நடத்தி காட்ட சொல்லுங்களேன் பார்க்கலாம். அவங்க பரம்பரை கொத்தடிமைகள் ஒரு ரெண்டு கோடி பேர் இருக்காங்களே, சொல்கிறாங்களே எங்கள் உறுப்பினர்கள் பரம்பரை கொத்தடிமைகளாக எங்களுடைய உறுப்பினர்கள் 2 கோடி பேர் இருக்காங்களே, இந்த 2 கோடி பேரில் ஒரு 5 லட்சம் பேர் எடுத்துகிட்டு இவங்கெல்லாம் 3000 ரூபாயில் ஒரு மாதம் வாழ்க்கையை வாழ்கிறாங்கன்னு காமி சொல்லுங்களேன் பார்க்கலாம். திமுக சொல்கிறது சாதனை, ஆனால் களத்தில் இருப்பது வேதனை.
ஆனால்
உண்மையான வேதனை களத்தில் தான் இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் கூட பரப்புரையில் மக்கள் சொன்னது, மிக மிக ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, தமிழக மக்களோட விழிப்புணர்வு எந்த அளவுக்கு இருக்குன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய மாற்றம் வரப்போவதில்லைன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அதிகாரம் உங்கள் கையில் இல்லை, மாற்றக்கூடிய அதிகாரம் தமிழ்நாடோட அதிகாரம் மாற்றக்கூடிய தேர்தல் இது கிடையாது. ஆனால் தமிழ்நாடு தேர்தல் மாற்றக்கூடிய அதிகாரம் சட்டமன்ற தேர்தல். நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
இல்லை, 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து அதிமுக வந்து இப்படி பிரிஞ்சிருக்கீங்க பல கிளைகளா, அவங்க வந்து ஒருங்கிணைஞ்சு செயல்படுவீங்களா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதிமுக வந்து ஒன்றுபட்டா தான் திமுக வீழ்த்த முடியுங்கிற ஒரு கருத்தும் வந்து உங்களுடைய தொண்டர்கள்ட்டே நிலவுது. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சரி, எத்தனை தொண்டர்கள் அந்த கருத்தை சொன்னாங்கிற புள்ளி வரும் உங்களுக்கு?
இல்லை, பல தொண்டர்கள் இப்போ பார்த்தாங்க, பேசினாங்க.
நம்பர் விடுங்க.
இல்லை, அவங்களுடைய கருத்தை
அதிமுக தொண்டர்கள் மாவட்ட வாரியாக எடுத்தீங்கன்னா கொடுங்க, எத்தனை தொண்டர்கள் அதை சொன்னான்னு கொடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
சார் அது சொல்கிறாங்க சார் தொண்டர்கள்.
எத்தனை தொண்டர் எண்ணிக்கையாக சொல்லுங்கள், எவ்வளோ?
நாங்கள் முந்தானத்தை பார்க்கும்போது ஒரு ஆட்டோக்கார் கூட உங்களுடைய அதிமுகவோட தொண்டர்னு சொன்னார். அதிமுக நான் வந்து பொறுப்பில் இருக்கிறேன், ஆனால் இவங்க ஒன்றிணைந்து செயல்பட்டால் வந்து திமுக வீழ்த்த முடியும், இல்லாட்டா 2026 தேர்தல் வந்து வீழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
2 கோடியே 6 லட்சம் பேர் இருக்காங்க இந்த இயக்கத்தில். நீங்கள் ஒரு ஆட்டோக்காரர் சொன்னாரா, அவர் அதிமுக தொண்டர்னு சொன்னார்னு வேறு சொல்கிறீங்க, நிர்வாகி வேறு இருக்கேன்னு வேறு சொல்கிறீங்க, நான் அவர் சொன்னான்னு சொல்கிறீங்க.
இல்லை, அவர் நிர்வாகியாக வேற இருக்கேன்னு சொல்லியிருந்தார்.
இதைத்தான் கருத்து திணிப்புன்னு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். முதலாவது அடிப்படை புரிஞ்சுக்கணும். அதிமுக பிரிஞ்சிருக்குங்கிறதே தவறான கூற்று. எந்த இடத்துல அதிமுக பிரிஞ்சிருக்குன்னு இருக்குது? அதிகாரப்பூர்வமாக எந்த இடத்துல இருக்குது? கட்சிக்கு துரோகம் பண்ணி கட்சியில் சுயநலமாக இருந்து கொள்ளையடிச்சிட்டு போனவங்க நிறைய பேர் அதிமுக விட்டு வெளியே போய் நான் தான் அதிமுகன்னு 1000 பேர் சொல்லிட்டு போவாங்க. அப்படி பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் மு க அழகிரி தான் திமுக. திமுக பிரிஞ்சிருக்குன்னு பேசுங்க. இப்போ
இல்லை, அவர் திமுக இப்போ உறுப்பினராக இருந்து இருக்கார்ல சார், இப்போ வரைக்கும் திமுக உறுப்பினராக தானே இருக்கார் மு க அழகிரி அவர்கள்.
பேசுங்க, அப்போ பேசுங்க.
சரி, இல்லைங்க சார். இப்போ என்னன்னா
உறுப்பினரே கிடையாது, மு க அழகிரி உறுப்பினரே கிடையாது. பேசுங்களேன். தென்மண்டல திமுக சாதிக்குமா, ஸ்டாலினால ஒரு மு க அழகிரி எதிர்க்க முடியும்னு பேசுங்களேன் பார்க்கலாம். பேச மாட்டீங்க. அதான் சொல்கிறேனே, இந்த மாதிரி திரிப்பு தவறான சித்தரிப்புலாம் ரொம்ப காலமாக போய் மக்களுக்கே தெரியும் என்ன அப்படின்னு. பிரிஞ்சிருக்கு அதிமுக, பிரிஞ்சிருக்கு அதிமுக, அது வந்து உண்மை கிடையாது. தேர்தல் அதிகாரத்துலேயும் அது கிடையாது. வழக்காடு மன்றத்துலேயும் நிரூபித்து தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் முடிச்சு அடுத்து ஃபார்ம் ஏ ஃபார்ம் பியில் கையெழுத்து போட்டு ஒரு 40 கேண்டிடேட்டை நிற்க வச்சு எலெக்ஷன் முடிச்சு அடுத்து உள்ளாட்சிக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம், 26க்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இதுதான் கலை யதார்த்தம். இதையும் ஏற்க மனம் இல்லை. ஏதாவது ஒரு அவதூறு பரப்பிட்டே இருக்கணும்னு நம்மளுக்கு ஆதாயம் நினைக்கிறவங்கள வந்துட்டு ஊடகத்தை கையில் வச்சுக்குவாங்க. அதுக்கு தான் ஜாதி கட்சிங்கிற ஒரு சாயம் பூசுறது அதிமுக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் ஒதுக்கி.
இல்லை, அந்த கூற்றை நம்ம ஏற்றுக்க போகிறது இல்லை சார்.
எந்த காலத்தில் நாங்கள் வந்து எந்த காலத்தில் நம்ம வந்து ஜாதி மத இனம் பார்த்து நம்ம வந்து வாக்கு வங்கி அரசியல் பண்ணி
இல்லை, அந்த கூற்றை ஏற்றுக்க போகிற போல எம்ஜிஆரோ ஜெயலலிதா அவர்களோ வந்து பொதுப்படையான தலைவராக தான் இப்போ வரைக்கும் அறியப்படுறாங்க.
எடப்பாடியார்.
எடப்பாடியாரும் அதே மாதிரி தான் அறியப்படுறாங்க. அந்த கூற்றை வந்து நம்ம ஏற்றுக்கல. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் பிரிந்து இருக்கிறதா இப்போ பேசுகிறாங்க.
ஆனால் இதே கூற்றை வந்து ஏற்றுக்க முடியாமல் தானே 2 வருஷத்துக்கு முன்னாடி ஊடகம் பேசு பேசுன்னு பேசினாங்க. ஜாதி கட்சியாக மாறிடுச்சுன்னு சொல்லி ஊடகத்தில் வந்து வெக்கமே இல்லாமல் நிறைய பேர் வந்து விமர்சனம் வச்சாங்க. கேட்டால் நடுநிலையாளர் நாங்கள், பத்திரிகையாளர் நாங்கள். இதெல்லாம் இப்படி தான் அவதூறுகளும் பொய்களையும் இந்த கட்டமைப்புலாம் தாண்டி முறியடிச்சு தான் எடப்பாடியார் மேலே வர்றாரு.
அதை நிறைய பேருக்கு தாங்கிக்க முடியல, நிறைய பேர்னால அதை வந்து ஜீரணிக்க முடியல. சில பேருக்கு அது பயம், நடுக்கம். முதல் பயம் நடுக்கம் திமுகவில் இருக்குது, திமுக தலைவருக்கு இருக்குது.
சார், நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகசம் நடந்தது. அதில் 5 பேர் உயிர் இறந்திருந்தாங்க. 150க்கு மேற்பட்டவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. இது எதன் அடிப்படையில் வெப்பம் வந்து அவங்க தாக்கப்பட்டதுனால தான் இறந்தாங்கன்னு சொல்லி அரசாங்கம் வெளியிடுது. இது நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? உங்களோட பார்வையில் எதனால் இறந்திருப்பாங்கன்னு பார்க்குறீங்க?
வெப்பந்தான் காரணம், அதில் வந்து சந்தேகமே வேண்டாம்.
இல்லை, இவங்க சரியான முன்னெச்சரிக்கை.
ஆனால் உயிரிழப்புக்கு காரணம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக தவிர்க்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயந்தான். அதற்கான முன்னேற்பாடுகள் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதான்னா இல்லைங்கிறதா உண்மை. 15 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலை, முதலமைச்சர் தான் அழைப்பு விடுக்கிறாரு, முதலமைச்சர் தான் சொல்கிறாங்க. இந்த 15 லட்சம் பேர் வந்து உலகிலேயே மிகப்பெரிய இரண்டாவது மிகப்பெரிய கடற்கரை வந்து மெரினா 70 கிலோமீட்டர் அப்படிங்கிறோம்.
விமானப்படை துணை தலைவர் சொல்லிட்டாரு. ஆமாம்,
இப்போ 15 லட்சம் பேர் ஒரே இடத்தில் கூடினால் விபத்துகள் நிகழுமா அப்படின்னு ஒரு அடிப்படை கேள்வி வந்திருக்கும். அப்படி வந்தால் நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கும். அப்போ இந்த இடத்துல இவ்வளோ பேர் கூப்பிட வேண்டாம், கூட வைக்க வேண்டாம், இதே ஒரு 5 இடங்களாக பிரிப்போம் அப்படின்னு ஒரு அடிப்படை ஒரு சாமானியனுக்கு புரிகிற விஷயம். ஆனால் அங்கே வேலை செஞ்ச எல்லாமே அந்த குடும்பத்தை வந்து மன்னர் குடும்பத்துக்கு சந்தோஷப்படுறதுக்குன்னு வேலை செஞ்சாங்க. 40 ஆம்புலன்ஸ் நான் பார்க்குற வரைக்கும் நான் என்ன பாட்டினா பார்க்கறதுல நான் ஒரு ஆம்புலன்ஸை பார்க்கல. நானும் என் குடும்பமும் தப்பிச்சோம் பொழைச்சோம் தான் ஓடி வந்தோம்.
இனிமேல் இது மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
என்ன நடந்ததுக்கு யார் பதில் சொல்லுவா?
5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க சார்.
யாருக்கு வேணும்? இது என்ன கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா, அது இவங்க விஷச்சாராயம் இவங்களே காய்ச்சி இவங்களே ஊற்றி இவங்களே செத்தா 10 லட்சம். என்ன அங்கே இருக்கிற எம்பி 2 பேர் சாராய கம்பெனி நடத்துகிறாங்க, வியாபாரம் அடிபட்டுறக்கூடாது, செத்தாலும் பரவாயில்ல 10 லட்சம் கொடுத்து மக்களை ஊக்கப்படுத்துன மாதிரி, நீ செத்தாலும் பரவாயில்ல குடிக்கிறதை மட்டும் விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி.
எதனால சார் அங்கே 10 லட்சம்? இல்லை, அதுக்கு 10 லட்சம் கொடுத்துருக்காங்க.
இங்கே எந்த தவறும் இல்லாமல் தேசப்பற்றை வெளிப்படுத்த வந்தாங்க. நம்ம நாட்டோட விமானப்படை இருக்குது, அதை பார்க்கலான்னு சொல்லி குடும்பத்தோடு வந்தவங்க வந்து இந்த கையாலாதனத்தோட அரசுனால உயிரை விட்டுருக்குறாங்க. ஒருத்தர் மயக்கம் மட்டும் வந்து 2 மணி நேரம் வரல, ஆம்புலன்ஸ் கூட்டு போகிறதுக்கு வழி இல்லை, எவ்வளோ கதறினாங்க நேற்றுக்கு. அதே மாதிரி அது உடற்கூராய்வு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு மனைவிட்ட கையெழுத்தே வாங்காமல் ஃப்ராடு வேலை பண்ணுறாங்க போலீஸு. கேட்டால் நீங்கள் வந்து கிரிமட்டோரியம் போனீங்கன்னா இது தேவை, அதனால் கையெழுத்து போடுங்கன்னு ஒரு லெட்டர் கையெழுத்து வாங்கிட்டு அதில் வந்து ரிலீஸ் ஆர்டர் இருக்குன்னு கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் காசு சாப்பிட்டதே அதில் இல்லை.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே கொடுக்கலையா அவங்க?
இல்லை, மா சுப்பிரமணியன் சொல்கிறாங்க இது எல்லாத்தையுமே வந்து அரசியலாக்குறாங்க எதிர்க்கட்சி, இது வந்து நடந்திருக்கக்கூடாது, இது வந்து நடந்து முடிந்து விட்டது, இது நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம், ஆனால் இதை அரசியலாக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க.
பேசுகிற மா சுப்பிரமணியம் அப்படியே அரசு பரதி பார்த்து கேட்க வேண்டியதானே? எதுக்கு மகாமகத்தை பற்றி பேசுகிறாங்க? எதுக்கு அந்த அரசியல் பரப்புரை 2016 பரப்புரை பற்றி எதுக்கு பேசுகிறாங்க?
இல்லை, அந்த ரெண்டு ஒப்பீடும் சரின்னு நினைக்கிறீங்களா?
எப்படி ஒப்பீடு? புரட்சி தலைவி அம்மாவை மாமகத்துக்கு கூப்பிட்டாங்க, இப்போ ஸ்டாலின் கூப்பிட்ட மாதிரி எல்லோரும் வாங்க மாமா அந்த வாங்க கும்போணத்துக்கு வாங்க நம்ம அம்மாவை கூப்பிட்டாங்க.
இல்லை
இது கூப்பிடலன்னா வந்து இறந்தா அது தவறு தானே சார்?
அப்புறம் இப்போ அது கேட்க வேண்டியதுதானே, ஸ்டாலின் கேட்க வேண்டியதுதானே, எதுக்கு ஏன் கூப்பிட்டு எதுக்கு இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்களே, நாங்கள் பதில் சொல்கிறோமேன்னு சொல்லி கொஞ்சமாச்சும் ஒரு மனசாட்சி இருந்ததுன்னா மாசூரில் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்கணும்ல.
இறந்தா தவறு தானே.
மக்கள் உயிரோட விளையாடுது. ரெண்டாவது தடவை இல்லை, இது ஒரு கொலை. இது வந்து விபத்து கிடையாது, இது வந்து மெரினா கொலை. இது முதல் கொலை கள்ளக்குறிச்சி. முதல் கொலைன்னா வந்து என்னால் 22 பேர் இருந்த விக்கிரவாண்டியோட சொல்ல முடியும். ஆனால் டிஜிபி லெட்டர் போட்டதுக்கப்புறம் கூட நடவடிக்கை எடுக்காம விட்டனால 68 பேர் சேர்த்து ஒரு கொலை தானே. மக்கள் உயிரோட விளையாடுறது பேர் தானே திராவிட மாடலுங்கிறது. அதே மாதிரி இது அஜாக்கிரதைன்னு விபத்துன்னு சொல்ல முடியாது. கண்ணு முன்னாடி ஒரு 14 வயசு பொண்ணு விழுங்கு மயங்கி விழுது. அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து மக்களுக்கு விழிப்புணர்வே கிடையாது. சன்ஸ்ட்ரோக்னா என்னங்கிறது நமக்கு தெரியாது. நிறைய பேருக்கு சன்ஸ்ட்ரோக்குன்னே தெரியாது.
ம்.
உரிய நேரத்தில் உடனடியாக சிகிச்சை அளித்தா உயிரை காப்பாற்றலாம்.
ம்.
ஆம்புலன்ஸ் அங்கே இருக்கிற காவல்துறைக்கே தெரியல. பக்கத்தில் எங்கே மருத்துவ வசதி இருக்குது சொல்லுங்கள், டாக்டர் எங்கே இருக்காரு அப்படின்னு. இப்போ 15 லட்சம் பேர் கூடுற இடத்துல கூட உதாரணம் சொன்னால் மதுரையில் நாங்கள் பொன்விழா மாநாடு நடந்துச்சு. மினிமம் நாங்கள் வந்து ஒரு 50 கவுண்டர் வச்சுருந்தோம், மெடிக்கல் கவுண்டர்.
ம்.
மக்கள் வந்து இலவசமாக மருந்து வாங்கிட்டு போனாங்க. எந்த மாதிரி மருந்துகள் தெரியுமா? பிபி மருந்து வச்சுருந்தோம். அங்கே யாரோ வரக்கூடியவர்கள் யாராவது பிபி மாத்திரை எடுக்காமல் வந்திருப்பாங்க.
ம்.
சுகர் மாத்திரை வச்சுருந்தோம், விட்டமின் மாத்திரை வச்சுருந்தோம், எலக்ட்ரால்னு சொல்கிறோம் இல்லையா, அது நீர் சத்து குறைபாடு ஏற்பட்டால் ஒரு வந்து எலக்ட்ரால் வச்சுருந்தோம்.
ஆமா.
இத்தனை கட்டமைப்பில் எங்கள் மருத்துவர் அணியை சேர்ந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இங்கே அந்த மாதிரி கட்டமைப்பே இல்லை.
இவங்க ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் 100 பெட்டு நாங்கள் தயாராக வச்சுருந்தோம்.
எங்கே இருக்குது ஆஸ்பத்திரி? மெரினா பீச் எங்கே இருக்குது? ராஜீவ்காந்தி ஆஸ்பத்திரி எங்கே இருக்குது? எப்படி போகிறது? நடந்தால் போகிறது? இல்லை மயக்க போட்டு விழுந்துரு தோல் தூக்கிட்டு ஓடணுமா? அந்த இடத்துலையே வந்து மினிமம் ஒரு 15 லட்சம் பேர் வராங்கன்னா ஒரு 200 250 ஒரு கியாஸ்க்குன்னு சொல்கிறோம்ல ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ஒரு கியாஸ்கில் ஒரு மருத்துவரையும் ஒரு செவிலியரும் உட்காந்து வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது?
ஆமா.
முதல் உதவி கொடுக்கறதுக்கு தான், ஃபஸ்ட் எய்டு கொடுக்கறதுக்கு கேட்குறோம்.
ம். ஆமா.
கண்ணு முன்னாடி விழுந்த பொண்ணை தூக்கிட்டு ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க கூப்பிடுங்கிறோம். போலீஸ்காரர் சார் எங்கே தெரில சார், நீங்கள் 108 கூப்பிடுங்க, 108 கூப்பிடுங்க. 108 கூப்பிட்டா எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் பட்னா பக்கத்தில் இருக்கும், இங்கே இருக்குன்னா வர முடியாது சார், டிராஃபிக் ஃபுல்லாக லைனாக நிற்கிது சார்.
ம்.
வெக்கமையில மாசு பேசுகிறாரு. 102 பேர் ஆஸ்பத்திரியில் அனுமதிச்சாங்க, 40 ஆம்புலன்ஸ் ரெடியாக இருந்துச்சுன்னு. 102 பேர் அந்த 40 ஆம்புலன்ஸாக கொண்டு வந்தாங்க. அவங்கவுங்க உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு மக்கள் அவங்களுக்கு இருக்கிற வசதிகளை வச்சு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் சேர்ந்தாங்க. நேற்றுக்கு பார்த்தீங்களே, ஒருத்தர் ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு போகிறாங்க, பேரிகேடில் எகிரி குதிச்சு போகிறாங்க.
ஆமா.
மக்கள் பண்ண முடியுமா அதை?
ம்.
பேரிகேட் எகிரி குதிச்சா போகணும். அதாவது ஒரு திட்டமிடல்ங்கிறது டோட்டல் தோல்வி. மக்கள் உயிரை வந்து துச்சமாக குப்பை மாதிரி மதிச்சு ஜெமினிலேருந்து நடந்து போகணுமா?
ம்.
நடந்து போகணும். ஜெமினியே நிறுத்தியாச்சு டிராஃபிக்கு. மெரினா பீச்சுக்கு போது ஜெமினியில் நிறுத்தியாச்சு டிராஃபிக்கு, நடந்து போங்கன்னு. எத்தனை பேர் நடந்து வந்திருப்பாங்க. கண்ணுக்கு முன்னாடி பார்க்குற தாய்மார்கள் வந்து, ஐயா கொஞ்சம் பாத்ரூம் போகணுங்க, டயபெட்டிக் பேஷண்ட்யா, பாத்ரூம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மா எனக்கே தெரியலம்மா, நானே காலைல உன்னை மாதிரி 7 மணிலேருந்து நிற்கிறேங்கிறார் போலீஸ்காரர். மகளிர் காவலுக்கும் அதே நிலமை தான். நம்ம அவங்களை குறை சொல்ல முடியாது. நமக்கு வேலை செய்கிற வந்தவங்க இந்த முதல்வர் இருக்கிற ஹோம் மினிஸ்ட்ரி அது எவ்வளோ கேவலமான முன்னேற்பாடுகள் பாருங்கள். அவங்க காவல்துறைக்கே அவங்களால முடியல, இயலாமை முடியல.
ஒரு பெண் காவலர் சொல்கிறாங்க, சார் 6 மணிலேருந்து நிற்கிறேன் சார், நானே இன்னும் வந்து போகல சார், டாய்லெட் போகல சார், ரோல் கால் முடிச்சு இங்கே வந்தேன் சார். இதுதான் இங்கே கலர் நிலவரம். இதை டென்ட்டில் ஏசி போட்டு உட்காந்து அந்த குடும்பத்துக்கு என்ன தெரியும்? கூலிங் கிளாஸை போட்டு குடும்பத்துக்கு என்ன தெரியும்? கேட்டால் ஒரே இடத்துல மக்கள் கூட்டமாக வெளியே போனது தான் காரணம். கட்டுக்கதையை தான் அடுக்கிறாங்க.
இல்லை, மக்கள் வந்து இவ்வளோ கூட்டம் கொண்டு தவிர்த்திருக்குன்னு சொல்லி கனிமொழி அவர்கள் சொல்கிறாங்க. மக்கள் வந்து முன்னேற்பாடு இல்லாமல் போயிட்டாங்க, நாங்கள் வந்து குடை எடுத்துகிட்டு வர சொன்னோம், தண்ணி கொண்டு வர சொன்னோம் அப்படின்னு சொல்லி
நடந்த உண்மை என்னென்னா, மக்கள் கொடை எடுத்துகிட்டு வந்தாங்க. நீங்கள் 11 மணிக்கு வராங்க, 15 பேர் கூட்டம் வரணும்னா மக்களே முன்னேற்படாமல் கடைசி நேரத்தில் போனால் கூட்டத்தில் ஆகிக்கும் முன்னாடியே வரக்கூடிய யதார்த்த அந்த அளவுக்கு அடிப்படை மக்கள்கிட்ட இருக்குது. யாருமே அங்கே நீங்கள் பாட்டு போடுறீங்க, டான்ஸ் எல்லாம் ஜாலியாக இருக்கலாம்னு வரல. நம்ம நாட்டோட இது விமான சாகசம் பார்க்குறோம், இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட 92வது வரவங்களுக்கு ஒரு தேசப்பற்று உணர்வோடு தான் வராங்க.
விமான சாகசம்.
நம்ம குழந்தைகளுக்கும் காட்டலாம் அப்படின்னு அது ஒரு வாய்ப்புன்னு அதுக்கு தான் வராங்க. நீங்கள் சொல்கிறீங்க கொடை எடுத்துட்டு போனால் கொடை எடுத்துகிட்டு வந்தாங்க, இவங்க ஒன்றும் கொடையை கொடுக்கலையே. தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்தாங்க, 2 லிட்டர் 3 லிட்டர் எடுத்து தண்ணி குடிச்சு தீந்துருச்சு. அதே மீறி தண்ணி வேணும் அந்த இடத்துல. அந்த வெக்கைக்கு தண்ணி போகும்போது கேட்குறாங்க தண்ணி கொடுங்க, எல்லா கடையும் அடிச்சு தூக்கிட்டீங்க, எல்லா கடையும் வந்து பாதுகாப்புறது, எல்லா கடையும் காலி பண்ணியாச்சு அப்படின்னு. தண்ணி எங்கேயுமே கிடைக்கல. கேட்டால் 40 இடத்துல தண்ணி வச்சோங்கிறீங்க, யாருக்கு தெரியும்? அங்கே இருக்கிறவங்க தான் சொல்லணும். ஏற்பாட்டாளர்கள் வந்து ஐயா தண்ணிங்கன்னா இங்கே நேராக போய் லெஃப்டில் போனீங்கன்னா தண்ணி கவுண்டர் இருக்கு, இங்கே போங்கன்னு சொல்லணும் இல்லை. அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியலையே, அவங்களுக்கே தண்ணி எங்கே இருக்குன்னு தெரியலையே. அந்த வெயிலில் எப்படி நடக்க முடியும்?
சார், இப்போ அதிமுக
கட்டமைப்பு இங்கே இதுதான் பார்க்கிங் சொல்லலை. அந்த பட்டினப்பாக்கம் லூப் ரோடு ஃபுல்லாக வண்டியை நிறுத்தியாச்சு. ஒருத்தர் அவசரமாக மைக் போட்டு விழுந்தார் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடணும்னா 108 நம்ப வேண்டாம், நம்மளோட வண்டியில எடுத்துகிட்டு போனால் அந்த வண்டியை வெளியே எடுக்க முடியல. 102 பேர் இல்லை, மொத்தம் 210 பேர் மயக்கம் போட்டு
இல்லாம
ஆமாம்.
விழுந்தாங்க ரிப்போர்ட். அந்த நம்பரும் பொய் நம்பரு, அதுக்கு மேலேயே இருக்கும்.
அதிமுக ஆட்சியில இருந்த அந்த தவறுலாம் இருந்திருக்காது நம்ம சொல்ல முடியுமா சார்?
எங்கே தவறு நடந்தாலும் தவறு தான். இது எதையுமே வந்து நியாயப்படுத்தி என்றைக்குமே அதிமுக பேசுனதே கிடையாது. அம்மாவாகட்டும், எடப்பாடியாகட்டும், இல்லை எங்கள் தலைவர் காலத்துலேருந்தே தவறு நடந்தால் ஆமாம் தவறு தான். தூத்துக்குடிக்கு தவறுன்னாங்க, அது கட்சி மேலே தான் என்னமோ எடப்பாடியார் சொல்லி தான் சுட்ட ரேஞ்சுக்கு பரப்புரை வச்சு பேசினாங்க. சிபிஐ விசாரணை வேணும்னாங்க, நடத்துங்கன்னாரு. பொள்ளாச்சி கட்சியை சார்ந்த ஒருத்தர் பண்ணவருக்கு அப்படின்னா சிபிஐ விசாரணை நடத்துங்கன்னாரு.
ஆமாம்.
கள்ளக்குறிச்சிக்கு சிபிஐ விசாரணை வேண்டான்னு கோர்ட்டில் வழக்காடி என்ன பண்ணுறது நின்றுருக்கு திமுக. இதை நான் சொன்னதான், டிஜிபி லெட்டர் போட்டு பண்ணாத கையாளத்தினா வெளியே வந்துடும், கட்சிக்காரன் பாதி பேர் உள்ளே இருப்பான், தெரிஞ்ச விஷயம், மக்களுக்கு தெரிஞ்சதை சிபிஐ வேண்டாங்கிறாங்க. வெளிப்படைத்தன்மைங்கிற சுத்தமாக இல்லை, தவறு. எடப்பாடி என்ன சொன்னார்? விக்கிரவாண்டியில் கள்ளச்சாராயம் குடித்தோடனே அங்கே போய் கேட்டார், மரக்காணத்தில் ப்ரெஸ் மீட் என்ன சொன்னார்? உங்கள் கட்சிக்காரே ஒருத்தர் கள்ளச்சாராயம் காய்ச்சினாரு. இந்த பாருங்க, யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான், இந்த கட்சிக்காரர் அந்த கட்சின்னு கட்சியை பார்த்தா நிலைப்பாடு கிடையாது, யார் தவறு செஞ்சாலும் தவறு தான், நடவடிக்கை எடுக்குன்னு தானே சொன்னார்.
ஆமாம்.
இவங்கள மாதிரி தற்காலிக இடைநீக்கம்னு ஒரு பொம்பளை கேவலமாக பேசுகிற ஒருத்தனை 3 மாதம் வெளியே அனுப்பிச்சு திருப்பி வந்து திருப்பி அவனே மேடை ஏற்றி பேசுகிறான், அந்த மாதிரி கட்சியே நான் அதிமுக.
நேற்றைய விவாதத்தில் உங்களுக்கும் கோவை செல்வராஜ் அவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு காரணம் என்ன? அவர் வந்து உங்களை ரொம்ப உரிமையில பேசுறது, எந்த அதிகாரத்தில் வந்து அவர் அப்படி பேச முடிஞ்சுச்சு?
சார், அவரை அனுப்புறதுக்கான முழு முதல் காரணமே இந்த மாதிரி தனிநபர் விமர்சனம் வச்சு பேச விடக்கூடாது, சபையை கலைக்கணும் அப்படின்னு. இப்போ திமுகவோட லேட்டஸ்ட்டு ட்ரெண்ட் என்னென்னா, நம்மக்கிட்ட பேசுறதுக்கு தரவுகள் இல்லை அப்படின்னா அதிமுகலேருந்து யார் வந்தாலும் மரியாதை குறைவாக பேசி அவங்கள தூண்டி விட்டு கத்தி கதவடைச்சு மடை மாற்றுங்க அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம்.
ம்.
நேற்று மட்டும் முதல் முறையில் பல விவாதங்களில் அவர் செய்யக்கூடிய விஷயம் இதுதான்.
ம்.
நான் சொன்னதில் எந்த பொய்யும் நான் சொல்லலை. 4 கட்சி மாறி வாரி வந்தவரெல்லாம் வந்து பேசணுங்கிற அவசியமும் இல்லை. அது உண்மை தானே.
ஆமா.
அவர் ஒன்றும் பிறந்ததுலேருந்தே திமுக கொடியை பிடிச்சிட்டு ரோடு ரோடாக அலைஞ்சு திமுக வளர்த்தி தியாகம் பண்ணதில் வரலையே.
ம்.
4 கட்சியில் அவருக்கு எப்போல்லாம் ஆட்சி மாறுதோ அப்போல்லாம் போய் சாமர வீசுறது தானே ஒரு வேலை. சொன்னதுக்கு தனிநபராக விமர்சனம் வச்சார். சரி, பதிலடி கொடுக்கணும், கொடுத்தான் ஆகணும். சில நேரங்களில் you should taste your own medicine அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி யார் யாருக்கு எப்படி புரியுதோ அப்படி சொன்னால் தான் புரியுங்கிறனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் நாகரிகமாக அதை ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணி நாகரிகமாக ஹேண்டில் பண்ணேன்.
இல்ல, எல்லா விவாதத்துலயுமே வந்து நீங்க இல்ல எல்லா விவாதத்துலயும் வந்து நீங்க பொறுமையா பேசிட்டு இருப்பீங்க. நேத்து வந்து ரொம்ப ஆக்ரோஷமான மாதிரி தெரிஞ்சுச்சு.
நானும் அங்கே நான் என் 10 வயசு பொண்ணோட போனேன் சார் ஈவெண்ட்டுக்கு.
ம்.
எப்படி தப்பிச்சு வந்தேன், எப்படி கஷ்டப்பட்டேன்னு கண் முன்னாடி பார்த்து அனுபவிச்சிருக்கேன் சார். நான் போனது மு க ஸ்டாலின் கூப்பிட்டாங்க இருக்கா நான் போல, இந்த ஆட்சி நல்லா பண்ணுங்க இருக்கா போல. என்னோட நாட்டில் நம்ம தயாரித்த விமானம் தேஜஸ் விமானம் பறக்கிறாங்க, ரஃபேல் வருது, அதை காமிக்கிறாங்க, மேலே பறக்கும் பொழுதே ரீஃபியூவல் பண்ணலாம் அப்படின்னு என்னோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன் சார்.
ம்.
வேறு எந்த சம்பவத்தில் நான் என்னோட நாட்டுப்பட்டை காமிக்க முடியும்? இந்த மாதிரி ஒரு 92வது விழா நம்ம நாட்டோட சாகசங்களை காட்டுறாங்க, நம்ம விமானப்படை எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருன்னு என் குழந்தையை காமிக்கிற கூட்டு போகணும் சார். கூட்டு போகிறக்கே நான் பட்ட அவஸ்தை எனக்கு தான் தெரியும். இந்த இடத்த போய் ரீச் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் கண்ணு முன்னாடியெல்லாம் மயக்கம் போட்டு போட்டு விழுகுறாங்க. நினச்சிருந்தா அங்கேயே ஒரு வீடியோ எடுத்து என்னால் அதை அரசியல் பண்ணியிருக்க முடியும். என்னோட நோக்கம் அங்கே அரசியல் பண்ணுங்கிறது இல்லை, அங்கே இருக்கிற மக்களுக்கு ஏதோ பண்ண முடியுமா அப்படின்னு. போலீஸ்காரர்கிட்ட போய் கேட்குறேன், ஐயா என்ன ஐயா கொஞ்சம் தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க, உங்களுக்கு எங்கே தரவுகள் என்ன இருக்குன்னு சொல்லுங்கள் சார். சத்தியமாக தெரில சார், நானும் உங்களை மாதிரி 6 மணி நிற்கிறேன் சார், தண்ணி கூட குடிக்கல சார்ங்கிற, இருந்து தண்ணி தீர்ந்து போச்சு சார்ங்கிற. அன்றைக்கி போனால் நான் இங்கே மலிவரசியில் என்னால் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? ஒரு வீடியோ எடுத்து பாரு, கையால் ஸ்டாலின் பாருங்க ஜாலியாக உட்காந்துருக்கேன் பாரு அப்படின்னு பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆயிருக்கும்? அனுபவிச்சதை வந்து அங்கே சொல்கிறோம் மக்கள் அதே அதை தான் கேட்குறாரு, என்ன பெருசாச்சு நீ உயிரோட தானே இருக்க அப்படின்னாரு. அப்பவும் நான் நாகரிகமாக தான் சொல்கிறேன், இன்னும் 1.5 வருஷம் ஆட்சி இருக்குது, அது வரைக்கும் நீங்கள் உயிரோடு இருப்பீங்களான்னு தெரியல திமுக ஆட்சி நினச்சேன் அப்படின்னு. எவ்வளோ நாகரிகமாக முடியுமோ அவ்வளோ நாகரிகமாக தான் ஹேண்டில் பண்ணேன். ஆனால் அவர் ரொம்ப மலிவாக தரம் இருந்து இன்னும் நிறைய கதைகள் பேச முடியும், ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்தளவுக்கு நான் திறந்த அளவு விரும்பலை. முடிஞ்ச வரைக்கும் சொல்லி பார்த்தேன், கேட்கல. சரி கொஞ்சம் கோவப்பட்டு சொன்னால் தான் கேட்பார் போல் இருக்குன்னு சொல்லி கோவப்பட்டு சொன்னேன்.
சார், இப்போ கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து எத்தனையோ காணொலிகளை நாங்கள் வெளியிட்டோங்க. ஆனால் இந்த திமுக ஆட்சி காலத்தில் எங்களால் எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு saattai duraimurugan, சவுக்கு சங்கர் போன்றவர்கள்லாம் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த ஆட்சியை வந்து அப்படி இருக்கா?
ஒரு பிரபல யூடியூப் சேனலே முடக்கிட்டாங்க, இதுதான் உண்மை. saattai duraimurugan வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்லுவேன் நான். என்ன அவருக்கு நெருக்கடி இருக்குது இல்லாமல்லாம் இல்லை, மிரட்டல் குருட்டல்லாம் இல்லாமல்லாம் இல்லை, தம்பி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு.
திமுகவை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து எதிர்மறை அரசியல் நேர்மையாக பண்ண வரலாறு கிடையாது. 72 அதிமுக ஆரம்பித்த காலத்துலேருந்து வத்தலகுண்டு ஆறுமுகத்துலேருந்து துவக்கப்புள்ளின்னு வச்சுங்க, அது தொடர்ச்சியாக மரணித்து 36 பேர் ஆகட்டும், திமுக போடுற பொய் வழக்காகட்டும், இல்லை புரட்சி தலைவி அம்மா லாரி அடித்த கதை வரைக்கும் இருக்குது என்ன.
ம்.
அதனால் எது நேரடியாக சந்தித்து கருத்தியல் ரீதியாக திமுக ஒருவரை வென்ற வரலாறு கிடையாது.
இல்லை, ஆனால் நாங்கள் தான்
ஒரு பொய்யே அவதூறு அதையும் முறியடிச்சு ஒருத்தர் மேலே வராங்கன்னா உடல் அளவில் ஏதோ பாதிப்பு உண்டாக்க முடியுமா, இல்லை அவர் உற்றார் உறவினர் மூலமாக ஏதோ பாதிப்பு உண்டாக்க முடியுமான்னு இப்படியெல்லாம் யோசிக்கிற கட்சி தான் திமுக.
ம். மனநிலையை சிதைக்கிறதுக்கான வேலை.
ஆமாம், உளவியல் ரீதியாக மட்டும் இல்லை, இந்த மாதிரி தான்.
ம்.
இது வந்து திமுகவோட வாடிக்கை. இது வந்து saattai duraimurugan விதி விலக்கு இல்லை, சங்கரும் விதி விலக்கு அல்ல. அவர்கள்ட்ட ஒரே நோக்கம் என்னென்னா, அவங்கள பற்றி யார் விமர்சனம் பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட யார்கிட்ட வரவேற்பு இருக்கோ உடனே அவங்கள வந்து எப்படி அடக்குவது ஒடுக்குவது, இதுதான் நடக்கும். இது ஒரு தமிழ், நான் தமிழ் யூடியூப் சேனல் பேர் சொல்ல விரும்பல, உடனே அடுத்து நேரடியாக அங்கேயும் மிரட்டல் போகும், இது எப்படி இந்த தரவுல அங்கேயும் போடுறீங்களா அப்படின்னு.
இந்தியாவிலே அதிகமாக ஓகே.
ஒரு தமிழ் யூடியூப் சேனலில் வந்து ஆல்மோஸ்ட் முடக்கியாச்சு. ஏன்னா 2-3 பேட்டி வந்து அவங்களுக்கு எதிராக போச்சு அப்படிங்கிறதுக்கு. இதுக்குன்னே ஒரு டீம் வேலை பார்க்குது.
இப்போ இந்தியாவிலே அதிகமாக தமிழ்நாட்டில் தான் குண்டர் சட்டம் அதிகமாக போடப்படுது. அதுவும் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம்லாம் தள்ளிட்டு அதை ரத்து பண்ணிடுறாங்க. இது எப்படிங்க சார் பார்க்குறீங்க?
இது ஒரு அவமானம் தானே ஆட்சிக்கு. உச்சநீதிமன்றத்தில் சவுக்கு சங்கர் வழக்கு போகும்போது அடிச்சு பிடிச்சி போய் இல்லை குண்டர் சட்டம் போடலை அப்படின்னு விழுந்தடிச்சு கேட்குறாங்க.
ம்.
ஆனால் அதே இங்கே உயர்நீதிமன்றத்தை வெளியே வந்தோடனே திருப்பி குண்டர் சட்டம் போட்டு உள்ள அடிச்சாங்கல்ல. இதை விட ஒரு ஆட்சி அதிகாரத்தை வந்து கேவலமாக நடத்துறதுக்கு உதாரணம் ஏதோ தேவையா?
ம்.
ஒருத்தரை கைது பண்ணி வரும்போது டோல்கேட்டில் வந்து வண்டி பின்னாடி இடிக்குதுங்கிற வரைக்கும் போகுது. அதற்கான ஆதாரம் இது முதல் முறையாக நடப்பதில்லை, இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு சம்பவம் இன்னொருத்தருக்கு நடந்திருக்குங்கிற வரைக்கும் ஒருத்தர் ஆதாரமாக பேசுகிறார். அந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறை இருக்கும் பொழுது இது எதை காட்டுது? திமுக பயத்தை தானே காட்டுது.
ம்.
எங்கே உண்மை வெளியே வந்துருமோ, இந்த உண்மை இவர் மூலமாக உண்மை வரக்கூடாது அப்படின்னு அவங்க ரேஞ்சுக்கு நான் அதிமுகங்கிற ஒரு இயக்கத்தோட செய்தி தொடர்பாக அவங்களால முடிஞ்சது என்ன? இவர் வந்தால் நாங்கள் ஊடக விவாதத்துக்கு வரமாட்டோம் அப்படின்னு.
ம்.
ஊடகம் வந்து ஆளுங்கட்சியை பகைச்சிக்க முடியாது, அவங்க இல்லாமல் எப்படி நாங்கள் விவாதம் நடத்துறது சார், தயவு செஞ்சு நீங்கள் விலகிக்கிங்க சார். இதுதான் ஊடகத்தினால பண்ண முடிஞ்ச மேக்ஸிமம் இதுதான்.
ஓகே.
அதையும் தாண்டி நான் வரும்போது இந்த மாதிரி கோவை செல்வராஜ் மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து தனிநபர் விமர்சனம் வச்சு கத்தி கதை அடிச்சு கூச்சல் அடிச்சு கலைக்கிறத ஒரு வேலை. இதையும் தாண்டி இந்த கட்டமைப்புகளுக்கு உள்ள வராமல் இதையும் தாண்டி அது அவங்க ஒரு சோசியல் மீடியா மூலமாக இன்றைக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள்னு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இருக்காங்க, அந்த லிஸ்டையும் வச்சுருக்காங்க.
ம்.
அதில் திமுக எதிராக யார் இருக்காங்களோ அவங்கள எப்படி முடக்குவது ஒடுக்குவது அப்படிங்கிறது ஒரு வாடிக்கையான விஷயம் இருக்கு சார்.
இப்போ ரெண்டு பேர்.
இங்கே ஆட்சிங்கிறதே கிடையாது. இங்கே நடப்பது வந்து குடும்பத்தினரை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு மட்டும்தான். அரசு இயந்திரமும் சரி, இந்த திமுக பரம்பரை கொத்தடிமைகள், அந்த பரம்பரை கொத்தடிமைகள் இருக்கிற அமைச்சர்லேருந்து ஆரம்பித்து கடைசியில் இருக்கிற உறுப்பினர் வரைக்கும் பரம்பரை கொத்தடிமைகள் தான். எல்லாரும் ஒரே வேலை, அந்த குடும்பத்தை சந்தோஷப்படுத்துறது. இப்போ அடுத்த அவங்களோட பிரதான வேலை என்னன்னா, பட்டாத்து இளவரசர் உதயநிதி மாதிரி ஒரு ஆளுமே கிடையாது.
ம்.
இந்த தவெக மாநாடு முடித்தோடனே அடுத்து ஆரம்பிப்பாங்க விஜய் வெர்சஸ் உதயநிதி அப்படின்னு. இப்போயே ஊடகத்துக்கு சில ஊடகங்களுக்கு இப்போயே வந்து பறந்துருச்சு, இனிமேல் வருகிற கட்டமைப்பு இந்த மாதிரி தான். ஏன்னா அவர் தான் 26 வந்து முதல்வர் வேட்பாளர், அதனால் விஜய் வெர்சஸ் உதயநிதி, உதயநிதி. அவர் உதயநிதி வலது பக்கம் திரும்பினா கூட பெரிய வீரம் மாதிரி பேசணும் இனிமேல்.
சார், இப்போ ரெண்டு கட்சி மேலேயுமே விமர்சனங்கள் எழுது, திமுக அதிமுக. இந்த ரெண்டு கட்சிக்கும் என்ன சார் வேறுபாடு, வித்தியாசம் என்ன சார்?
ஒரே அடிப்படை வேறுபாடு தான் சார். அதிமுக இனிமேல் உண்மை பேசி தான் மக்களை சந்திக்கும், திமுக இனிமேல் பொய்யை பேசி தான் சந்திக்கும். அதிமுக செயல்பாடுகள் எல்லாம் மக்கள் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து தான் இருக்கும். திமுகவோடது எல்லாமே ஒரு குடும்பம், குடும்ப நலன் சார்ந்து மட்டும்தான் இருக்குது. இவ்வளோதான் வித்தியாசம்.
2026 தேர்தலில் எந்த மாதிரி கூட்டணி அமைச்சு தேர்தல் அணுகுவீங்க சார்?
அது எடப்பாடியார். இப்போ உங்களுக்கு தெரியும் கூட்டணியில் என்ன ஒரு புகைச்சல் கிளம்பி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும், விசிகலன்னு தெரியும். அது இன்னும் கொஞ்சம் வலுப்பெற்று வந்துக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கூட்டணி மட்டும் இல்லை, உதயநிதியை முதல்வர் மோகன் காட்டுங்க. எந்த ஊடகத்தில் சொன்ன ஒரே பதில் தான், கதிமுக அப்படின்னு ஒன்று வரும்.
அதிமுக.
கதிமுக, ஆமாம், கருணாநிதி திமுகன்னு ஒன்று வரும், இல்லை கலைஞர் திமுகன்னு ஒன்று வரும். அது இன்னொரு 3-4 பிரிவாக உடையும், அப்போ தெரியும்.
இன்றைய காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மா இருந்திருந்தா எந்த மாதிரியான அரசியல் களம் இருந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அம்மா அப்படிங்கிற இல்லாத குறையை தான் எங்கள் எடப்பாடியார் இப்போ தீர்த்துக்கிட்டு இருக்காரு. கட்சியோட விரோதிகள், துரோகிகள் அவங்களையெல்லாம் விரட்டி அடித்து அவங்க சொன்னதை தான், நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த இயக்கம் 100 ஆண்டு காலம் இருக்கும் அப்படிங்கிற வாக்குக்காக இப்போ எடப்பாடியார் என்னெல்லாம் முடிவு எடுக்கிறாரோ அதே முடிவு தான் புரட்சி தலைவி அம்மாவும் எடுத்திருப்பாங்க இருந்தால். இன்றைய காலகட்டத்தில் கூட்டணி முறிவு அப்படின்னு எடப்பாடியார் அறிவிச்சதாகட்டும், இல்லை அதற்கு முன்னாடி இருக்க கால சூழல் நம்ம கூட்டணி வச்சுக்கலாங்கிற முடிவாகட்டும், கூட்டணி இருந்தும் கூட நம்ம வழக்காடு மன்றத்தை வழக்கு போடணும் உச்சநீதிமன்றத்தில் எதிர்த்து அப்படிங்கிற துணிச்சலான முடிவாகட்டும், 7.5% உள்ஒதுக்கீடு, வேளாண் பாதுகாப்பு மண்டலம், மக்கள் நலம் சார்ந்த எந்த விஷயமும் அம்மா இருந்தாலும் இப்போ அதை தான் பண்ணியிருப்பாங்க. மக்கள் நலம் சார்ந்த விஷயத்தை மட்டும்தான் முன்னெடுத்திருப்பாங்க. கட்சி அப்படிங்கிறது மட்டும்தான் பார்த்துருப்பாங்க, தொண்டர்கள் மட்டும்தான் பார்த்துருப்பாங்க.
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.